அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், நாம் கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபாடு செய்யும் பொழுது நாம் கொண்டு செல்ல வேண்டிய மலர்களில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். சில கடவுள்களுக்கு சில மலர்கள் ஆகாது என்ற ஒரு தொன்மையான வரலாறு உள்ளது. நாம் அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக சிவன் கோவிலுக்கு சென்று நாம் சிவனை வழிபாடு செய்யும் பொழுது தாளம்பூ கொண்டு சென்று வழிபடக்கூடாது. சிவனுக்கு ஆகாத மலர் என்னவென்று சொன்னால் தாளம்பூ. எனவே நாம் சிவன் கோவிலுக்கு செல்லும் பொழுது தாளம்பூவை கொண்டு செல்லாமல் மற்ற மலர்களை கொண்டு சென்று வழிபாடு செய்யலாம். அடுத்தபடியாக விஷ்ணு கோவில், அதாவது பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது ஊமத்தம்பூ என்ற பூவை கொண்டு செல்லக்கூடாது. அதே அதே மாதிரி எருக்கம்பூ, பெருமாளுக்கு ஆகாத இரண்டு மலர்கள் என்னவென்று சொன்னால் ஊமத்தம்பூ, எருக்கம்பூ. இந்த இரண்டு மலர்களை பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது கொண்டு செல்லக்கூடாது. அதேபோல் பெருமாள் அட்சதை அட்சதையை விரும்ப மாட்டார். அட்சதை என்பது பெருமாளுக்கு பிடிக்காது. அடுத்தபடியாக நாம் வினா விநாயகரை வழிபாடு செய்ய பொழுது செய்யும் பொழுது துளசி என்ற இலையை கொண்டு செல்லக்கூடாது. விநாயகருக்கு ஆகாத ஒரு மாலை என்னவென்று சொன்னால் துளசி மாலை. கண்டிப்பாக விநாயகர் கோயிலுக்கு செல்லும் பொழுது நாம் துளசி மாலை கொண்டு செல்லக்கூடாது. அதேபோல் நாம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது, துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்காக கோவிலுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக அருகம்புல் கொண்டு செல்லக்கூடாது. துர்க்கை அம்மனுக்கு ஆகாத ஒரு புல் என்னன்னு சொல்ல என்னவென்று சொன்னால் அருகம்புல் துர்க்கை அம்மனுக்கு ஆகாது. அதே போல் நாம் மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது, மகாலட்சுமி என்ற கடவுளை வழிபாடு செய்வதற்காக கோவிலுக்கு செல்லும் பொழுது தும்பை மலரை கொண்டு செல்லக்கூடாது. மகாலட்சுமிக்கு ஆகாத ஒரு மலர் என்னவென்று சொன்னால் தும்பை மலர். எனவே மகாலட்சுமி கோயிலுக்கு செல்லும் பொழுது தும்பை மலரை நாம் கொண்டு செல்லக்கூடாது. அதே போல் நாம் பைரவர் சாமியை வழிபாடு செய்ய செய்ய செல்லும் பொழுது மல்லிகை பூவை கொண்டு செல்லக்கூடாது. கால பைரவருக்கு பிடிக்காத ஒரு மலர் என்னவென்று சொன்னால் மல்லிகை மலர். கால பைரவரை மல்லிகை மலர் இல்லாமல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதே போல் சரஸ்வதி தேவியை நாம் வழிபாடு செய்ய செல்லும் பொழுது கண்டிப்பாக சிகப்பு மலரை கொண்டு செல்லக்கூடாது. அது ரோஜாவாக இருந்தாலும் சரி, அரளியாக இருந்தாலும் சரி, சரஸ்வதிக்கு பிடிக்காத மலர் சிகப்பு கலர் மலர் பிடிக்காது. எனவே சரஸ்வதி தேவியை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சிகப்பு மலர் கொண்டு செல்லக்கூடாது. இப்படி நாம் ஒவ்வொரு கடவுளுக்கும் பிடித்த மலர் எது, பிடிக்காத மலர் எது என்று தெரிந்து கொண்டு நாம் அந்தந்த கடவுளை வழிபாடு செய்தோமானால் அந்த கடவுளால் நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பலாபலன்களும் தங்கு தடையின்றி நூறு பர்சன்ட் கிடைக்கும் என்பது உண்மை. எனவே நாம் அனைவரும் இனி கோயிலுக்கு செல்லும் பொழுது நான் சொன்ன மேற்கண்ட மலர்களை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.